ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்டம் மாவத்தகம பகுதியில் நடைபெற்றது.
දැන් අද බලන්න ප්‍රතිවාදීන් දෙපළක් ඉන්නවා. නමට වෙනස්, නමුත් අනියම් ආකාරයෙන් එකතු වෙනවා.
இப்போது வெவ்வேறு பெயர்களை கொண்ட இரண்டு போட்டி வேட்பாளர்கள் ஒரே வழியில் பயணிக்கின்றனர்.
රටට පෙන්නනවා තමන් පක්ෂ දෙකක්.
ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்க இரண்டு கட்சிகள் என்பதை நாட்டிற்கு காட்டுகின்றனர்.
රනිල් වික්‍රමසිංහ, අනුර කුමාර දිසානායක. හැබැයි දැවැන්ත රහස් ගනුදෙනුවක් දැන් ක්‍රියාත්මක.
ஆனால் தற்போது மிகப்பெரிய ரகசிய ஒப்பந்தம் நடந்துள்ளது.
මොකක්ද මේ රහස් ගනුදෙනුව?
இது என்ன ரகசிய ஒப்பந்தம்?
සජිත් ප්‍රේමදාසට දිනන්න දෙන්න හොඳ.
சஜித் பிரேமதாசவை வெற்றி பெற வைப்பது நல்லதல்ல.
සජිත් ප්‍රේමදාස ජයග්‍රහණය කරොත් මේ රටේ ජනතාවට මුහුණ දෙන්න තියෙන ප්‍රශ්න ටික ක්‍රමක්‍රමයෙන් අඩු වෙනවා.
சஜித் பிரேமதாசவுக்கு பொறுப்பு கிடைத்தால் மக்களின் துன்பங்கள் மாறும். பின்னர் மக்களின் கண்ணீரை வைத்து அரசியல் செய்யும் வாய்ப்பை இழக்க நேரிடும்.
සජිත් ප්‍රේමදාසට වගකීම ලැබුණොත් ජනතාවගේ දුක කඳුළ වේදනාව මත ජයග්‍රහණ ලැබපු කණ්ඩායම් වලට දේශපාලනය කිරීමේ ඉඩ ප්‍රස්තාව ඒ නිසා තමයි අද රනිල් වික්‍රමසිංහ අනුර කුමාර දිසානායක මෙච්චර කල් තිබුණු රහස් ගනුදෙනුව රනිල් වික්‍රමසිංහ මහත්මයාගේ
அதனாலேயே ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்கவின் ரகசிய ஒப்பந்தம் உள்ளதாக விக்ரமசிங்கவின் வாயிலிருந்து வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அவர் தோற்று விடுவாராம், அனுரகுமார வெற்றி பெறுவார் என கூறுகின்றார். அனுரகுமார திசாநாயக்க வடக்கிற்கு சென்று கூறுகின்றார், தெற்கு மக்கள் தன்னை வெற்றி பெற செய்ய உள்ளனராம், அதனால் வடக்கில் உள்ளவர்களும் வாக்களிக்குமாறு கூறுகின்றார். அது பகல் கனவு. சாதாரண மக்களை பாதுகாக்கின்ற, சாதாரண மக்களுக்கு நியாயத்தை வழங்குகின்ற, தனிநபரை பாதுகாக்கின்ற தலைவருடன் இந்த முழு நாடும் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஒன்றாக இணைந்துள்ளது.
මේ ජනාධිපති අපේක්ෂකවරයා කියනවා එයා පරදිනවා. හැබැයි දිනන්නේ අනුර කුමාර දිසානායක. අනුර කුමාර දිසානායක උතුරට ගිහිල්ලා කියනවා දකුණේ අය මාව දිනවනවා, ඒක නිසා උතුරු අයත් එයාට ඡන්දෙ දෙන්න.
நல்லதொரு அரசாங்கத்தை உருவாக்குவதற்கு நாம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம்.
පොඩි මිනිහා රකින්න පුංචි මිනිස්සයාගේ රජයක්. ඒ රජය බිහි කරන්නට අපි අනිවාර්යෙන්ම කැප වෙනවා.
ජාතික ජනබලවේගයේ කණ්ඩායම මේ දවස්වල කියනවා ඔවුන්ට හැකියාවක් තියෙනවා කියලා ජාත්‍යන්තරයත් සමග
சர்வதேச சமூகத்துடன் இணைந்து இலங்கை முன்னெடுத்த கடன் மறுசீரமைப்பு வேலைத்திட்டத்தை மீள ஆரம்பித்து இலங்கைக்கு நன்மை பயக்கும் வகையில் இந்த பணிகளை மீண்டும் முன்னெடுத்து செல்லும் திறன் தங்களிடம் இருப்பதாக தேசிய மக்கள் சக்தி தெரிவிக்கின்றது.
අලුතෙන් පටන් අරගෙන ලංකාවට වාසිදායක වෙන විදියට නැවතත් මේ වැඩේ ඉදිරියට අරගෙන යන්න. ඒ ජාත්‍යන්තර බැඳුම්කර හිමියන් ගිය සතිය ලංකාවට ආවා.
சர்வதேச பிணை முறியாளர்கள் கடந்த வாரம் இலங்கை வந்து பலருடன் கலந்துரையாடியதன் பின்னர் வெள்ளிக்கிழமை எங்களுடன் கலந்துரையாடினார்கள்.
ඇවිල්ලා බොහෝ දෙනා සමග සාකච්ඡා කරලා සිකුරාදා යනකොට අපිටත් වෙච්ච දේ කිව්වා.
மக்கள் விடுதலை முன்னணி முன்வைத்துள்ள பொருளாதார கொள்கையை தம்மால் நம்ப முடியவில்லை என்று அவர்கள் எங்களிடம் கூறினார்கள்.
ඔවුන් අපිට කිව්වේ ඔවුන්ට විශ්වාස කරගන්නවත් බැහැ ජනතා විමුක්ති පෙරමුණේ ජාතික ජනබලවේගයේ ආර්ථික කණ්ඩායම ඔවුන්ට කියපු දේ කියලා.
கடன் மறுசீரமைக்கும் போது சிலரை ஒரு வகையிலும் வேறு சிலரை வேறு விதமாகவும் நடத்துவதற்கே அவர்கள் எதிர்பார்ப்பதாக கூறியுள்ளனர்.
ඔවුන් කියලා තියෙනවා අපි ණය ප්‍රතිව්‍යුහගත කරනකොට යම් යම් පුද්ගලයන්ට යම් යම් විදියකටත් අනෙක් පුද්ගලයන්ට වෙන විදියකටත් තමයි ඔවුන් සලකන්න බලාපොරොත්තු වෙලා තියෙන්නේ.
சர்வதேச நாணய நிதியம் எமக்கு கடன் வழங்கிய அனைத்து குழுக்களுக்கும் இடையிலான உடன்படிக்கைக்கு அமைவாக அனைவரும் நியாயமாக நடத்தப்பட வேண்டும். எந்த வகையிலும் ஒரு குழு 20% தள்ளுபடி பெற முடியாது, மற்றொரு குழு 10% தள்ளுபடி பெறுகிறது.
ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදල සහ සියලුම අපිට ණය දීපු කණ්ඩායම් අතර වෙච්ච එකඟතාවය අනුව සියලු දෙනාටම එක විදියට සාධාරණත්වයෙන් සැලකිය යුතුයි කියලා.
கடன் மறுசீரமைப்பின் அடிப்படைகளையாவது அறியாத ஒரு குழு தற்போதைய திட்டத்திற்கு மாற்று திட்டத்தை கொண்டு வர முடியும் என்று நம்புகிறதா என்று அவர்கள் எங்களிடம் கேட்கின்றார்கள்.
කිසිම විදියට විශ්වාස කරන්නේ ඔවුන්ට පුළුවන් කියලා මේ තියෙන වැඩපිළිවෙලට විකල්ප වැඩපිළිවෙලක් ඉදිරිපත් කරන්න කියලා.